ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான ஒரு ஹெல்த்தியான பிரெட் ரோஸ்ட் தாங்க பார்க்க போகிறோம். எப்படி செய்யலான்றதை பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நட்ஸு சேர்த்துறோம். ப்ளஸ் வந்து இந்த ஜாமெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு சாப்பிடும்போது இன்னும் நல்லதுன்னே சொல்லலாம். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து கீ ஆட் பண்ணி நம்ம கீயில் வந்து தே நமக்கு பிடிச்ச நட்ஸ் வந்து சேர்த்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க பொன்னிறமாக. நான் ஃபஸ்ட்டு பாதாம் சேர்த்துருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வேர்க்கடலை சேர்த்து நான் வறுத்துருக்கேன். அதாவது நம்ம கீயில் தாங்க வறுக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு அந்த ஃப்ளேவரோட சூப்பராக இருக்குன்னே சொல்லலாம் அந்த ப்ரெட் ரோஸ்ட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த வேர்க்கடலை வந்து நல்லா பொன்னிறமாக படபடன்னு சவுண்டு வரும். இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கீயோட மணமும் வரும்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஸ்மெல் சூப்பராக வரும் அந்த நட்ஸ் வறுக்கும்போது. இப்போ வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா வேறு நட்ஸு கூட சேர்த்துக்கலாம். ப்ளஸ் என்னென்ன முந்திரி, பிஸ்தா, ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த அத்திப்பழம், இந்த மாதிரி நிறைய வெரைட்டியான, அதாவது உலர் திராட்சை, இது மாதிரி கூட சேர்த்து நம்ம இந்த நட்ஸ் கூட சேர்த்து நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். சூப்பராக வரும், ஹெல்த்தின்னு சொல்லலாம். குழந்தைங்க வந்து நட்ஸு சாப்பிட மாட்டாங்க. ரொம்ப நீங்கள் கம்பல் பண்ணி கம்பல் பண்ணி ஊட்டுவீங்க குழந்தைங்களுக்கு. அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுங்க, ஹெல்த்தியாகவும் இருக்கும். ப்ளஸ் வந்து குழந்தைங்களுக்கான புரோட்டீன் சத்து வந்து ஹை லெவலில் வந்து பாடிக்கு போகும்னே சொல்லலாம். இப்போ வந்து வேர்க்கடலை வந்து பொன்னிறமாக வறுத்தாச்சுங்க. இப்போ பாருங்க, அதாவது இந்த வேர்க்கடலை நட்ஸ்லாம் தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. அதாவது நம்ம அது வந்து வேர்க்கடலை நட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோலோடு தான் சேர்த்த போகிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா தோல் வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லதுன்னே சொல்லலாம். இந்த வேர்க்கடலை தோல் அதில் வந்து உள்ள சத்துக்கள் தாங்க அதிகம்னே சொல்லலாம். அதனால் நம்ம வந்து குழ குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி ரெகுலராக நம்ம இந்த நட்ஸெல்லாம் சேர்த்து செஞ்சு கொடுக்கும்போது அவங்களுடைய புரோட்டீன், அதாவது புரத வளர்ச்சி வந்து அதிகமாக இருக்குன்னே சொல்லலாம். புரோட்டீன் சத்துக்கள் அதிகமாக இருக்கிறனால நட்ஸில் குழந்தைங்க சீக்கிரமாக வளருவாங்க. ப்ளஸ் நம்மளுக்கு வந்து இந்த குள்ளியாக இருக்காங்க, ஷார்ட்டாக இருக்காங்க, வெயிட்டு வெயிட்டில் அதாவது ஒல்லியாக இருக்காங்க, வெயிட் கெயின் ஆகிறதுக்காக இந்த மாதிரி நம்ம நட்ஸ் சேர்த்து நம்ம செஞ்சு கொடுக்கலாம். ப்ளஸ் வெறும் ப்ரெட்டு தரத்துக்கு அவாய்ட் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது நட்ஸும் நம்ம பெனிஃபிட்னு சொல்லலாம். ப்ளஸ் இதில் என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா பேரிச்சம்பழம் சேர்த்த போகிறோம். பேரிச்சம்பழம் வந்து சொல்லவே தேவையில்லைங்க, இரும்பு சத்து, கால்சியம் மிகுந்த இரும்பு சத்துன்னே சொல்லலாம். இப்போ வந்து நம்ம அதை சேர்த்தும் போது இன்னும் நம்ம பேரண்ட்ஸ் வந்து ஒரு பெனிஃபிட்னே சொல்லலாம். அந்த ப்ரெட் ரோஸ்ட்டுக்கு நிறைய குழந்தைங்களுக்கு வந்து ப்ரெட் ரோஸ்ட் வந்து ரொம்ப பிடிக்கும். அந்த குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் அப்படின்னு சொல்லலாம், ஸ்வீட் ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லலாம். அந்த இப்போ வந்து வெல்லம் சிரப் வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. அதாவது கால் டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. அதில் வந்து டூ ஹண்ட்ரட் கிராம் வெல்லம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ் நல்லா கொதித்து நமக்கு வந்து வெள்ளைப்பாகு நிலை வந்துருங்க. அந்த அந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா அதாவது கமரக்கட்டு ஸ்டே கமரக்கட்டு செய்வாங்கல்ல, அதுக்கு முன்னாடி ஸ்டேஜ் அளவுக்கு நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்திங்கன்னா வெள்ளைப்பாகு வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ வந்து வேர்க்கடலை வந்து தோல் நீக்காமல் எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து அப்படியே சேர்த்துறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா தோல் உள்ள சத்துக்கள் வந்து நிறைந்துள்ளது அதிகமாகவே. அதனால் நம்ம தோல் நீக்க தேவையில்ல, நம்ம முழுசாகவே அப்படியே சேர்த்துக்கலாம். ப்ளஸ் வறுத்து எடுத்து வச்சுருக்க நம்ம பாதாம் நட்ஸை வந்து என்ன பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். முழுசாக சேர்த்தாம கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அப்போ தான் ஃபுல்லாக நமக்கு வந்து டேஸ்ட்டை கொடுக்குன்னே சொல்லலாம். அதாவது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து பேரிச்சம்பழம் ஒரு பத்து, அதாவது கொட்டையை எடுத்துகிட்டு நம்ம பேரிச்சம்பழம் மட்டும் சேர்த்துக்கலாங்க.
பேரிச்சம்பழம் வந்து சொல்லவே தேவையில்லைங்க. அதாவது இரும்பு சத்து ப்ளஸ் எக்கச்சக்க சத்துக்கள் உள்ளதுன்னு சொல்லலாம். நம்ம பேரிச்சம்பழம் வந்து சாஃப்ட்னஸை கொடுக்கும். இந்த நட்ஸு கூட சேரும்போது செம்ம சாஃப்ட்னஸாக கொடுக்கும். அதனால் சூப்பரான டேஸ்ட்டை கொடுக்கணும்னு சொல்லலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக நம்ம என்ன பண்ணுறோன்னு பார்த்திங்கன்னா ஒன் பிஞ்சு வந்து ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம், இல்லைனா சோம்பு தூளும் சேர்த்துக்கலாம். ப்ரெட்டில் வந்து நம்மளுக்கு ரெண்டு விதமான ப்ரெட் இருக்குங்க. அதாவது கோதுமை ப்ரெட்டு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா மைதா ப்ரெட் இருக்குது. நீங்கள் உங்களுடைய ஆப்ஷன் தாங்க, எந்த ப்ரெட் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த ரோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் அருமையாக இருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் வந்து லாஸ்ட்டாக ஏலக்காய் தூள் வேணாலும் சேர்த்துக்கலாம், இல்லைனா சோம்பு தூள் கூட சேர்த்துக்கலாம் வாசனைக்கு. ப்ளஸ் குழந்தைங்களாம் சாப்பிட மாட்டாங்கன்னாங்கன்னா நீங்கள் அந்த மாதிரி சேர்த்த வேண்டாம். பட் வந்து இதில் வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்திங்கன்னா நமக்கு பிடிச்ச நட்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். பேரிச்சம்பழம் ஏன் சேர்த்துக்கணும்னு பார்த்திங்கன்னா பேரிச்சம்பழம் வந்து ஜாமுக்கு தகுந்த டேஸ்ட்டை வந்து ஈக்குவலாக கொடுக்கும். அதாவது ஸ்வீட் வந்து நீங்கள் சாப்பிடாம இந்த மாதிரி இரும்பு சத்து வேணும், பிளட் லெவல் இன்க்ரீஸ் ஆகணும் அப்படின்றவங்க இந்த மாதிரி நட்ஸ்லாம் சேர்த்து ஹெல்த்தியான நட்ஸ் சேர்த்து நம்ம இந்த மாதிரி ப்ரெட் ரோஸ்ட் வந்து செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், கரெக்டான திக்னஸில் நமக்கு வந்து கிடைச்சிருச்சுனே சொல்லலாம் நட்ஸுங்க. ஒரு பிளேட்டில் ஒரு ப்ரெட் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம செஞ்சு வச்சுருக்க நட்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அதாவது கவர் ஆகிற மாதிரி ப்ரெட் ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி நம்ம ஒரு ஸ்பூன் வச்சு நம்ம நல்லா ஃபுல் சைட்ஸுமே கவர் ஆகிற மாதிரி நம்ம டிப் பண்ணி இந்த மாதிரி நல்லா பரப்பி விட்டுக்கலாங்க. அதாவது நம்ம வந்து பார்த்திங்கன்னா நட்ஸு சேர்த்துருக்கனால ஹை ரிச் ப்ரோட்டீன் கண்டென்ட் உள்ள ஒரு ப்ரெட் ரோஸ்ட்னே சொல்லலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த்தினே சொல்லலாங்க. இந்த மாதிரி ஃபுல் சைட்ஸுமே கவர் ஆகிற மாதிரி இருக்கணுங்க. சைடில் இருக்கிற ப்ரெட் சைடில் இருக்கிற அந்த ப்ரௌன் வந்து நம்ம கட் பண்ண தேவையில்லைங்க. அப்படியே தான் நம்ம வந்து ப்ரெட் ரோஸ்ட் பண்ண போகிறோம். அதாவது இப்போ நம்ம எல்லாமே பரப்பி விட்டாச்சு. இதுக்கு மேலே என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா லைட்டாக என்ன பண்ணுறோம், ஸ்பூன் வச்சு நம்ம லைட்டாக கவர் ஆகிற மாதிரி வச்சுக்கலாங்க. இது வந்து ஸ்வீட் தன்மை உடையதுன்னு தான் சொல்லலாம். அதாவது நீங்கள் வந்து இந்த மாதிரி நல்லா ஃபுல் சைட்ஸுமே கவர் ஆகிற மாதிரி நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா நல்லா டிப் பண்ணி விட்டுக்கோங்க சைடு ஃபுல்லாக, ப்ரெட் சைடு ஃபுல்லாக. இப்போ வந்து நம்ம எக்ஸ்ட்ரா இன்னொரு ப்ரெட் எடுத்து என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மேலே வச்சுக்க போகிறோம். அதாவது ப்ரெட்டுக்கு மேலே ப்ரெட் வைக்க போகிறோம். நட்ஸுக்கு மேலே கவர் பண்ணிக்கலாங்க. இன்னொரு ப்ரெட்டை வச்சு நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் கரெக்டாக லெவலாக நம்மளுக்கு வரும். ஓகேங்களா? இப்போ வந்து கவர் ஆயிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா இது தோசை தவா அல்லது ரொட்டி தவான்னு வச்சுருப்போம் இல்லைங்களா வீட்டில், அதை வச்சுக்கோங்க. லைட்டாக கீ ஆட் பண்ணிக்கோங்க. கீ ஆட் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தடவி விட போகிறோம். தடவி விடுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா லைட்டாக ஒயிட் எள்ளு இருக்குது இல்லைங்களா, அதாவது ஒயிட் எள்ளு அது சேர்த்துக்கலாம் கொஞ்சமாக.
உங்களுக்கு எள்ளு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. பட் லைட்டாக நான் வந்து ஒயிட் எள்ளு சேர்த்துருக்கேன். ப்ரெக்னன்சி உமன் இந்த மாதிரி ஃபைல்ஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க வந்து இந்த எள்ளை வந்து சேர்த்துக்காதீங்க. நார்மலாக நம்ம சேர்த்துருக்க நட்ஸ் வந்து சேர்த்து ஒரு ஃபைவ் மந்த் சிக்ஸ் மந்த் இருக்கிறவங்களாம் ப்ரெக்னன்சி எள் அவங்க வந்து சாப்பிட்லாம். பட் நார்மலாக நம்மள மாதிரி எல்லாருமே வந்து சாப்பிட்லாங்க. ஒயிட் எள் ஏன் சேர்த்துருக்குன்னு பார்த்திங்கன்னா அது உடல் பலத்தை வந்து தரும்னே சொல்லலாம். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அது சாப்பிடும்போது இந்த ப்ரெட் ரோஸ்ட்டு சாப்பிடும்போது டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும் அந்த எள்ளு கூட. அதனால் ஒயிட் எள் நான் சேர்த்து உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். லைட்டாக கீ சேர்த்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா வறு அதாவது பொன்னிறமாக நல்லா வேக விட்டு எடுக்கலாங்க. இப்போ உள்ளே இருக்கிற வெல்லம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக உருக ஆரம்பிக்கும், சைட்ஸ்லலாம் வரும், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்குன்னே சொல்லலாம். இந்த எள்ளுடைய மணம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருக்கும். அந்த ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். நெய்யில் நல்லா ரோஸ்ட் பண்ணும்போது வரும் பாருங்கள் ஒரு ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும். அப்படியே சாஃப்டாக அப்படியே சாஃப்டாக வெந்திருக்கு உள்ளெல்லாம் நல்லா. நம்ம டூ சைட்ஸுமே கீ வந்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கீ வேணும்னா ப்ளஸ் வந்து பட்டர், அதாவது இந்த பன்னீர் பட்டர் அப்படின்னு ஒன்று இருக்குது இல்லைங்களா, அது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த வேர்க்கடலை சொல்லவே தேவையில்லைங்க, பயங்கரமாக இருக்கும். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெல்லம் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அது வந்து உருகி வரும் ஹீட்டில். அதனால கொஞ்சம் ப்ரெட் வந்து சாஃப்டாக ஆயிருங்க. இப்போ வந்து நான் உங்களுக்கு கட் பண்ணி காமிச்சிருக்கேன் பாருங்கள். இப்போ வந்து டூ சைடுமே நல்லா வேக வச்சு எடுத்தாச்சுங்க ப்ரெட் ரோஸ்ட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு ஒரு பிளேட்டில் நான் கட் பண்ணி காமிச்சிருக்கேன், எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். செம்மையாக இருக்குன்னே சொல்லலாம். அந்தளவுக்கு டேஸ்ட்டான ஒரு நட்ஸு ப்ரெட் ரோஸ்ட்டுனே சொல்லலாம். வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். உங்கள் வீட்டில் ப்ரெட்டு ப்ளஸ் நட்ஸ் எல்லாம் அதிகமாக இருந்தால் நீங்கள் என்ன மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, குழந்தைங்களுக்கு கொடுங்க. ஹெல்த்தியான ஆரோக்கியமான டிஷ், அதாவது evening snacks plus morning snacks இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. ஒல்லியாக இருக்கீங்களா, அப்போ சீக்கிரமாக குண்டாயிருவீங்க இந்த மாதிரி சாப்பிட்டா. குழந்தைங்களுக்கும் வீக்காக இருக்கிற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ப்ரெட் ரோஸ்ட்டில் பலவிதமான ப்ரெட் ரோஸ்ட் செய்யலாங்க. அதாவது ragi bread roast, next tomato jam bread roast, இது மாதிரி பல விதமான ப்ரெட் ரோஸ்ட் செய்யலாம். Egg bread roast, chicken bread roast already நான் போட்டிருப்பேன். அதை விட வேறு மாதிரி இன்னும் ட்ரை பண்ணி நான் உங்களுக்கு போடுவேன். உங்களுக்கு வேணும்னா கீழே வந்து இந்த ல இந்த வீடியோ கீழே வந்து லைக் கொடுங்க. அப்போ தான் நான் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குதா இல்லையான்றதை நான் செக் பண்ணி பார்த்துட்டு நான் நெக்ஸ்ட்டு உங்களுக்கு போட்டு காமிப்பேன். Okay friends, bye.